தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக அதிமுக எம்எல்ஏ சேவூர் ராமச்சந்திரன் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ நீதிபதி ஆகியோரது வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு முன்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலர் சம்பந்தப்பட்ட இடங்கள் உட்பட பல பகுதிகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். மேலும் இது தொடர்பாக நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் இரண்டாவது நாளாக தொடரும் இடி ரெய்டுகள், இன்னும் இந்த ரெய்டுகள் பற்றி முதலமைச்சர் MK.STALIN மௌனமாக இருப்பது ஏன்? தன் குடும்பத்தை சார்ந்தவர் வீட்டிலும் தனக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலும் நடக்கும் இந்த ரெய்டு பற்றி ஏன் பேச மறுக்கிறார்? ரத்தீஸ் எங்கே இருக்கிறார்? துபாய் சென்று விட்டதாக வரும் செய்திகள் உண்மையா? அப்படி என்றால் ரெய்டு வருமோ என்ற அச்சத்தில் தலைமறைவானாரா ரத்தீஸ்? முதலமைச்சராலும் அவரது மகனாலும் தம்பி என்று அன்போடு அழைக்கப்படும் ரத்தீஸின் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன என்றும் யார் அந்த சார் என்று கேட்டோம் பதில் வரவில்லை. யார் அந்த தியாகி என்று கேட்டோம் தமிழ்நாட்டிற்கே தெரிந்த பதில் என்றாலும் திரு ஸ்டாலின் வாய் திறக்கவில்லை. இப்போது கேட்கிறோம், யார் அந்த தம்பி? எப்படி வந்தது இந்த தம்பிக்கு இவ்வளவு அதிகாரம்? இந்த தம்பி கைதாகும் போது தம்பியின் வசம் உள்ள திமுகவின் குடுமி சிக்கும். அப்போது பேசித்தானே ஆக வேண்டும் என்று அவர் பதிவிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.